எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், சூட்சம உடலோடு இனி வரும் காலங்களை கடந்துவிட முடியுமா? ஒரு ஆத்மா இப்படி தான் கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது அவங்க ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு தெரியும் சங்கமன்றது 100 வருஷம், 1936 to 2036. நமக்கு இப்போ தெரிஞ்சிச்சு இந்த கல்பம்ன்றது 5000 வருஷம். இது திரும்ப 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 நடந்துட்டுருக்கு. ஸோ நம்ம கலியுகத்தில் உச்சக்கட்டத்தில் இருக்கோம். இப்போல்லாம் ராஜயோகிகள்லாம் புருஷார்த்தம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ 2036 போல் நம்ம வந்து ஜட்ஜ்மெண்ட் எதிர்பார்க்குறோம். அப்புறம் ரஷ்யா அமெரிக்கா அடிச்சுப்பாங்க, டம்ம டிம்னு அடிச்சுப்பாங்க, எல்லா கண்டங்களும் தண்ணியில் போட்டுருவாங்க. அன்னைக்கு பரமாத்மா வந்து ஆத்மாக்களை கொசு கூட்டம் மாதிரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவார். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ இந்த சகோதரி கேட்குற கேள்வி என்னென்னா, இப்போ நம்ம 2024 இருக்கோம், டிசம்பர் மாதம் இருக்கும். அதாவது ஒரு மாதம் முடிஞ்சதுன்னா 2025 வந்துடும். அப்போது சங்கமத்துக்கு நாட்கள் குறைஞ்சிக்கிட்டே வருது. அதாவது நம்ம எதிர்பார்க்குற 2036 11 வருஷம் தான் இருக்குது. அப்போ இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ ஒருத்தர் சரீரம் விட்டு இனி ஒரு குழந்தையா பிறந்து அடுத்த குடும்பத்தில் வளர்ந்து அங்கே வாழறதுக்கு ஒரு கேப் இருக்கானா? இல்லை. ஒரு 10-11 வயசுல என்ன வயசு இருக்கும்? அஞ்சாவது படிப்பாங்க, இல்லை ஆறாவது படிப்பாங்க, அந்த மாதிரி தானே இருக்கும். இதுக்கு அந்த வருஷங்கள் எல்லாமே சூட்சம உடலோட, ஏன்னா வீட்டுக்கு போக முடியாது, சூட்சம உடலோட சுற்றினே இருந்தா என்ன, எதுக்கு நம்ம உடல் எடுத்து பிறந்து வளர்ந்து ஸ்கூலுக்கெல்லாம் போய் இந்த மாதிரிலாம் பண்ணணும், அப்படியே கடந்து போயிட முடியுமா, இதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கான விடை தான் இந்த வீடியோவில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். இந்த பிறப்பு இறப்பு இதெல்லாம் ராஜயோகம் எப்படி டிஃபைன் பண்ணுதுன்னு தெரியாதவங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம். நம்மளாம் ஒரு உயிர், அவங்கவுங்களுக்கு கிடைச்ச புருவத்தின் மத்தியிலேருந்து இந்த உடலை இயக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம உடல் கிடையாது, நம்ம இந்த உயிர் தான். இந்த உயிர் வந்து சாதாரண கண்களால் பார்க்க முடியாது. அப்படி உயிர்ன்ற பார்வையில் பார்க்கும்போது இன்றைக்கி ஜனத்தொகையில் ஒரு 800 கோடி பேர் இருக்கோம். நம்ம எல்லாருமே ஆத்மான்ற பார்வையில் சகோதர சகோதரர்கள், ஆண் பெண்ணுன்னு பார்த்தா சகோதர சகோதரி. இந்த ஆத்மாவுக்கு ஒரு தந்தை இருக்கிறார், அவர் பரமாத்மான்னு சொல்கிறோம். அவருடைய இயற்பெயர் சிவன், உலகம் அவர் அல்லா ஜோஹா காடுன்னு சொல்லுது. நம்ம இங்கே வந்து மரணம்னு வரும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த உயிரானது புருவத்தின் மத்தியில் இருக்கு இல்லையா, அது வந்து நமக்கு இது இல்லாமல் ஒரு கண்ணாடி உடல் ஒன்று இருக்குது. அந்த கண்ணாடி உடலை நீங்கள் வெளியே பார்க்க முடியாது. ஓகே, சாதாரண கண்களுக்கு தெரியும், ஆத்மாவும் கண்ணுக்கு தெரியாது. இந்த ஆத்மாவும் இந்த கண்ணாடி உடலும் வெளியே வர்றது தான் மரணம்னு சொல்கிறோம். இப்போ இந்த உடம்பு வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுன்றதுனால அந்த சொந்தக்காரங்க புதைச்சிடறாங்க, எரிச்சிடறாங்க, அவங்க குடும்ப சடங்குபடி. இந்த சூட்சம உடலோட வெளியே வந்துடுது இல்லையா, இந்த ஆத்மாவானது இயற்கை மரணமாக இருந்தால் ஒரு 13வது நாள் வேற ஒரு அம்மா ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க, அவங்களுக்கு அது 2ஆவது மாதம் 3ஆவது மாதமாக இருக்கும். இந்த ஆத்மா அங்கே போகும்போது இந்த கண்ணாடி உடல் உடஞ்சிரும், ஆத்மா அங்கே பிரவேசமாயிடும். அப்படி ஒரு அங்கே ஒரு 9 மாதம் அந்த அம்மா வயிற்றுல இருந்துட்டு அதுக்கப்புறம் 7-8 மாதம்னு வச்சுக்கோங்களேன், மொத்தமே 9 மாதம் 10 மாதம் குழந்தை பிறந்துடும் இல்லையா, குழந்தையா பிறந்துருவாங்க. இதே வந்து ஒருத்தர் வந்து ஆர்டிஃபிஷியலாக தற்கொலை பண்ணி இறக்குறாரு, ரோடு ஆக்சிடென்ட் இறக்குறாருன்னா இவருக்கு சரீரம் கிடைக்கிறது கொஞ்சம் நாள் ஆகும், 2-3 மாதம் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு அம்மாவோட கருவில் ஏறுவாங்க, அதுக்கப்புறம் 9 மாதம் 10 மாதத்துல குழந்தையா பிறப்பாங்க.
இதுதான் நேச்சுரல் டிசைன். ஏன்னா எங்கேயுமே பரமாத்மா வாணியில வந்து இப்படி சொன்னது கிடையாது. என்ன சொன்னது இல்லைன்னா, இயற்கையாக செத்தா 13வது நாள் வந்து ஒரு அம்மாவோட சரீரத்தில் பிரவேசம் ஆக முடியும், ஆர்டிஃபிஷியலாக செத்தா 2-3 மாதம் ஆகும் அப்படின்னு எங்கேயும் டேட்டு டைமு கிழமை இதெல்லாம் சொன்னது கிடையாது. இது நம்மளுடைய புரிதல், ராஜயோகத்துடைய புரிதல். ஏன் தற்கொலை பண்ணால் உங்களுக்கு லேட்டாக கிடைக்குதுன்னா, உங்களுக்கு எங்கள் உடல் கிடைச்சது, நீங்கள் அதை நடிக்கலை, நீங்கள் அதை அவமானப்படுத்திட்டீங்க, அது உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக உங்களுக்கு அந்த மாதிரி நடக்கும். ஓகேவா? ரெண்டாவது, இந்த அம்மா கேட்ட கேள்வி என்னது, இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உண்டு இருக்கிறதுனால இப்போ சரீரம் விட வேண்டிய நிலைமை வந்ததுன்னா நம்ம வந்து கண்ணாடி உடலே ஓட்டிக்கலாம்ல அப்படின்னு. அது நடக்கவே நடக்காது. ஏன் நடக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், நான் ஒரு ஆத்மான்னு எனக்கு தெரியறதுக்கே இந்த உடலை வந்து நடிக்கும் போது தான் தெரியவே வருது. ஓகே, நான் சாந்தி தாமத்தில் ஆத்மாவை ஒளிப்புள்ளி அங்கே இருக்கும்போது என்ன ஓட்டங்களே இருக்காது. அப்போ ஆத்மா சாந்தி தாமத்தில் இருக்கும்போது நம்ம சாந்தி தாமத்தில் இருக்கோன்னு கூட ஆத்மாவுக்கு தெரியாது. ஆத்மா ஒரு உடல் எடுத்து நடிக்கும் போது தான் நான் ஒரு உயிர், உடல் கிடையாது அப்படின்ற புரிதல் வருது. அதே மாதிரி ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மா அவர் நம்மக்கிட்ட ஏதாவது கம்யூனிகேட் பண்ணணும்னா இங்கே வந்து பிரம்மான்றவரோட சரீரத்தில் வந்து அவரோட புருவத்தின் மத்தியில் உட்காந்து அவர் வாய் வழியாக நம்மக்கிட்ட பேசியிருக்காரு. ஏன்னா நமக்கு அப்பதான் புரியும், புரியுதா? ஸோ இது படைச்சவனே நம்மக்கிட்ட பேசணும்னா இங்கே வந்து யாரோட உடல், அதான் நமக்கும் அவருக்குள்ள டிஃப்ரென்ஸ். நம்ம வந்து அம்மா கருவுல வந்து ஒரு குழந்தையா பிறந்து நமக்குன்னு ஒரு உடல் எடுத்து அப்படி நடிச்சிட்டு இருக்கோம். பரமாத்மாவுக்குன்னு உடல் தனியாக இல்லாதனால வாடகைக்கு இந்த உடல் எடுத்துக்கிறார். அப்படிதான் அவர் வந்து சொல்றாரு. அப்போ நம்ம ஒரு செய்யக்கூடிய செயலை நம்ம என்ன சொல்றோம், கர்மான்னு சொல்றோம். இந்த உலகமே லா ஆஃப் கர்மால தான் இயங்குது. அப்போ நீங்க நல்லது பண்ணணும்னாலும் கெட்டது பண்ணணும்னாலும் உங்களுக்கு ஒரு சரீரம் இருக்கணும். ஓகே, இது ஒண்ணு. ரெண்டாவது, இவங்க சொல்றாங்களே சரீரம் விட்டுட்டோம் அப்போ கண்ணாடி உடலே சுத்திட்டு இருக்கலாம்ல அப்படின்னு சொல்றது காரணம் அவங்க புரிதல் கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன, ஏன் ஒருத்தர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சரீரம் விடுறாருன்னா, இவருக்கு வேற ஒரு குடும்பத்துல ஒரு கார்மிக் அக்கௌண்ட் இருக்கு, அதனாலதான் போறாரு. பாருங்களேன், இனியும் 11 வருஷம் தான் இருக்கு. அப்பவும் ஏன் அங்க போறாருன்னா, அந்த குடும்பத்துல வந்து அப்பா அம்மா இல்ல கூட பிறந்த அக்கா தங்கை கூட எல்லாம் இருக்க கணக்கு வழக்கெல்லாம் முடிக்கணுன்றதுக்கு தான் இங்கிருந்து கிளம்பியே போறாரு. ஓகேவா? உம்மா ஊர் சுத்திட்டு இருக்கலாம் சூட்சம உடலோட, அப்படி யாரும் சரீரம் விடுறது கிடையாது. ரெண்டாவது, இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா சூட்சம உடலோட இருக்கிறது வந்து டென்ஷன் ஃப்ரீன்னு நினைக்கிறாங்க. ஆனா அது உண்மை கிடையாது. அது புரிஞ்சுக்கிறது ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போறேன். இப்போ ஒருத்தர் வந்து ரோடு ஆக்சிடென்ட்லயோ இல்லை தற்கொலை பண்ணி செத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம பார்வையில் அவருக்கு வந்து 2-3 மாதம் ஆகும் சரீரம் கிடைக்கிறதுக்கு. இந்த ராஜயோக நாலேஜ் தெரியிறவங்களுக்கு தான் தெரியும் இயற்கை என்ன இவ்வளோ நாள் ஆகணும், செயற்கை என்ன இவ்வளோ நாள் ஆகணும், நம்ம கண்ணாடி உடலோட வெளியே வருவோம்னா யாருக்கு தெரியும்? இந்த ராஜயோக நாலேஜ் இருக்கவங்க தான் தெரியும். சாதாரணமாக இறந்த போனவங்க சரீரம் விட்டுட்டோம்னதுக்கு அப்புறம் கண்ணாடி உடலில் இருக்கும்போது ஓ இப்படி தான் இருப்போமோ அப்படின்னு ஒரு புரிதல் வரும். அப்போ தான் புரிதலே வரும். ஆனால் அவங்களுக்கு என்ன தெரியாதுன்னா எப்போ உடல் கிடைக்கும்னு தெரியாது. ஓகேவா? இப்போ இவர் சரீரம் விட்டாரு, கண்ணாடி உடலில் இருக்காரு. அவர் சரீரம் விட்டு ஒரு 15 நாள் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் சொன்னது இவர் செயற்கை மரணம். அப்போ இவர் கண்ணாடி உடலோட அலைஞ்சுன்னு இருப்பார், கரெக்டா? அப்ப பார்த்து இவருக்கு தெரிஞ்ச ஒரு நபர் சரீரம் விட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்க பூமியில. அவரும் கண்ணாடி உடலோட வெளியே வருவாரா? இவங்க ரெண்டு பேரும் அங்க பார்த்துப்பாங்களா?
ஓகே, அங்கேருந்து அவர் இப்போ ரெண்டாவதாக வந்தார்ல, நம்ம எக்ஸாம்பிள் பேசணும்ல, அவர் வந்து இயற்கையான மரணத்தில் வந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு ஒரு 13 நாளில் அவருக்கு ஒரு அம்மா உடல் கிடைச்சி அவர் போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அந்த சரீரத்துக்குள்ளே போயிட்டாருன்னா இவருக்கு வந்து இந்த ஆளை பார்க்க முடியாது, இந்த ஆத்மாவை தேட முடியாது. ஏன்னா இல்லை, அவருக்கு எவ்வளோ வருத்தம் இருக்கும் தெரியுமா? நம்ம இவருக்கு முன்னாடியே இறந்தோம், நம்ம பார்த்து வேற ஒரு ஆத்மா வராரு சரீரம் விட்டுட்டு, அவருக்கும் இப்போ சரீரம் கிடைச்சிச்சு, ஆனால் எனக்கு தான் கிடைக்கல. அந்த துக்கம் அது பயங்கரமாக வாட்டும். எப்போ உடம்பு கிடைக்கும் தெரியவும் தெரியாது. ஏன்னா நமக்கு தான் தெரியும், 2 இல்லை 3 மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக உடல் எடுப்பாங்க, நமக்கு தான் தெரியும், அவங்களுக்கு தெரியாது. புலம்புவாங்க, நான் தற்கொலை பண்ணது தப்பு, நான் ரோட செத்தது தப்பு, இப்படியெல்லாம் யோசிச்சு வருத்தப்படுவாங்க. புரியுதுங்களா? அப்போ சூட்சம உடலோட வெளியே சுத்தின்னு இருக்கிறது வந்து பெரிய பாக்கியம் அப்படிலாம் நினைச்சீங்கன்னா தப்பு. நம்ம வந்து எல்லாருமே சொல்றேன், பூமியில இருக்க 800 கோடி பேருமே இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா அவங்கவுங்க கார்மிக் அக்கௌண்ட்டை செட்டில் பண்ணிட்டு இருக்கோம். ராஜயோகிகள் எப்படி செட்டில் பண்றாங்கன்னா, அவங்க கொஞ்சம் ஸ்மார்ட்டு, அவங்களுக்கு வந்து மன்மனா பவ, தன்னை ஆத்மாவை நம்ம உணர்ந்து ஆத்மாவின் தந்தை அன்பா நினைவு செய்து ஆத்மாவுக்கு பாவம் போவோன்றதை தெரிஞ்சு வச்சு ஆத்மாவின் தந்தையை அன்பா நினைவு செய்து பாவத்தை அழிச்சுக்கிறாங்க. எல்லாம் அப்படி அழிச்சுறாங்கன்னு அர்த்தம்னா அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ நினைவு பண்றாங்க அவ்வளோக்கு எவ்வளோ பாவம் அதில் அழிக்கிறாங்க. பாக்கி உள்ளது உடல்ல நோய் வந்து அனுபவிச்சுக்கிறாங்க. பூமியில வாழ்ற பாக்கி எல்லா மக்களுக்கும் இந்த ஃபார்முலாவே தெரியாதனால 100க்கு 100 உடல் நோய் வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. சரியா? அப்போ யோக சொன்ன ஒரு ஆத்மா சரீரம் விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கார்மிக அக்கௌண்ட் முடிக்காம எப்படி போக முடியும்? கண்ணாடி உடலே சுத்தினே இருந்து ஜட்ஜ்மெண்ட் கிளியரும் கூட போயிடலாமா என்ன? இவருக்கு மட்டும் நான் ஸ்பெஷல் பாஸ் கொடுத்துருக்காங்களா? நான் அப்படியே கண்ணாடி உடலே சுத்துறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்களா? கிடையாது. ஸோ இந்த சிந்தனை வந்து நம்ம எல்லாருக்கும் வர்றது தான் உண்டு. நான் அந்த கேள்வி கேட்டவங்கள தப்பு சொல்லலை, இப்படி இருந்தால் கொஞ்சம் எஸ்கேப் ஆகிடலாம் போல இருக்குன்னு தோணுது. ஆனால் அப்படி இல்லைன்றதை நான் சொல்கிறேன், அப்படி இல்லை. அப்போ ஒரு ஒரு ராஜயோகியோட சிந்தனை எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ இந்த உடல் கிடைச்சிருக்கு, இந்த நாலேஜும் கிடைச்சிருக்கு, நம்ம வந்து இந்த உடலை விடணும்னு வச்சுக்கோங்களேன், கர்மாதித்தாய் விடணும், கர்மங்களை வென்ற நிலையில விடணும். அப்படின்னா என்னன்னா 63 ஜென்ம பாவத்தை அழிச்சிருக்கணும், 16 காலை அடைஞ்சிருக்கணும். இப்போ கர்மாதித்த ஆயிட்டீங்கன்னா என்ன ஆகிடும்னா, நீங்கள் ஃபரிஸ்ட் ஆகிடுவீங்க, ஏஞ்சல் ஆகிடுவீங்க, சூட்சமத்தில் 2-3 மாதம் இருப்பீங்க. அதுக்கப்புறம் இங்கே அட்வான்ஸ்டு பர்த்னு எடுப்பீங்க. அந்த பிறவிக்கு வந்து உங்களுக்கு கர்ம கணக்கு வராது, உங்கள் கர்மம் வந்து அகர்மமாக இருக்கும், பாவம் பண்ணி அட்டாச் ஆகாது. இதுதான் பெஸ்ட் சொல்யூஷன். இல்லையா உங்களால் வந்து 100க்கு 100 பாஸ் ஆக முடியலையா, இதே சரீரத்தை வச்சுட்டு 36 வரைக்கும் ஓட்டுங்க. அன்னைக்கு பரமாத்மா வந்து ஜட்ஜ்மெண்ட் டேக் உங்களுக்கு இது கூட்டின்னு போகாது தெரியுமா, அந்த டைம்ல சரீரம் கொடுங்க, அவங்க கூட கூசு கூட்ட மாதிரி அவர் கூட போயிடுங்க. இது ரெண்டாவது ஆப்ஷன். இந்த மூணாவது ஆப்ஷன் இருக்கு பார்த்தியா, சரீரம் விட்டுட்டு நம்ம சூட்சம உடல் சுத்தலாம்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, இது வந்து ப்ராக்டிக்கலாக ஒர்க் அவுட் ஆகவே ஆகாது. சரீரம் விட்டோம்னாவே வேற குடும்பத்துக்கு போக வேண்டியிருக்குன்னு அர்த்தம், அங்கே ஒரு கார்மிக் அக்கௌண்ட் இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ நம்ம இதை பற்றி கவலைப்படாம பாருங்க, நமக்கு வேற ஒரு குடும்பத்தில் கார்மிக் அக்கௌண்ட் இருக்கு முடிக்கணும்னா கண்டிப்பாக சரீரம் விடுவோம். ஸோ இதனால் அதை மனைச்சு நினச்சி கிணச்சி மண்டை போட்டு உடைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால தான் பரமாத்மா சொல்றாரு, இதுதான் கடைசி மினிட்டுன்னு நினச்சி சரியா இது யோகா பண்ணுங்க. இன்னைக்கு நான் சரீரம் விட்டா என்ன பண்ணுறது?
இன்றைக்கே நான் எல்லாம் பண்ணியிருக்கணும், பாஸ் ஆகிருக்கணும் அப்படின்னு. இப்போ நம்ம சேவை நிறைய பண்ணுறோம். அதில் சேவை பண்ணுறவங்ககிட்ட நான் சொல்லும்போது அதான் சொல்லுவேன், பாருங்கள் நாளைக்குன்றது கேரண்டியே கிடையாதுங்க, இன்றைக்கி எதெல்லாம் பண்ணணுமோ அதான் நமக்கு. பாருங்களேன், நான் வந்து உங்களுக்கே தெரியும், 8 வருஷமாக யூடியூப் ஸ்பேஸில் இருக்கேன், 15 வருஷமாக ராஜயோகம் பண்ணுறேன், ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இந்த 8 வருஷம் யூடியூப் ஸ்பேஸே என்ன கணக்குன்னா, நம்ம என்னைக்கு கிளம்புவோம் தெரியாது. ஆக்சுவலாக நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்கிறேன் பாருங்களேன். எனக்கு வந்து இன்றைய நிலையில் எனக்கு 52 வயசாகுது. 36 போல் எனக்கு வந்து 63 அந்த வயசு தான் இருக்கும், 63 64 வயசு தான் இருக்கும். ஸோ ஜென்ரலி ஒரு இந்தியனுடைய ஆவரேஜ் லைஃப் ஸ்பேன் வந்து 71 72ன்னு சொல்கிறாங்க. இப்போ 63 சர்வசாதாரணமாக கடந்துடலாம் கரெக்டாக. ஒன்று நான் கர்மாதீத்து, இல்லை நான் ஜட்ஜ்மெண்ட் வரைக்கும் வருவேன் அப்படின்ற ஒரு புரிதல் எனக்கு இருந்தது. ஆனால் 2 வருஷத்துக்கு முன்னாடி ஹார்ட் அட்டாக்கே வந்தது. 1க்கு 2 ஸ்டெண்ட் வச்சுன்னு இப்போ இருந்துட்டு இருக்கேன். அந்த ஹார்ட் அட்டாக்லாம் வரும்னு கனவுல கூட சிந்திச்சது கிடையாது. இதை தான் பரமாத்மா அச்சானக்குன்னு சொல்கிறார். அச்சானக்குன்னா என்ன வேணால் எப்போ வேணாலும் நடக்கலாம், எதுக்கும் எதுவும் கேரண்டி கிடையாது. இந்த ஆத்மா இந்த சரீரத்தை நடிக்குன்றதுக்கு எந்த கேரண்டியும் கிடையாது. அப்போ இந்த நொடி கடைசி நொடின்னு சொல்லி நம்ம ஒர்க் பண்ணிட்டே இருக்கணும். சேவையில், நினைவில், வாணி படிக்கிறது இல்லை, அப்படி படிக்கணும், அப்படி சேவை பண்ணணும், அப்படி நினைவு பண்ணணும், அப்படி ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணணும். புரியுதுங்களா? ஸோ ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் எந்த இது கரெக்டுன்னா, கர்மாதீதாவதுக்கு முயற்சி பண்ணணும், இல்லை ஜட்ஜ்மெண்ட் டே வரைக்கும் இதே சரீரத்தை கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு இந்த சரீரத்தை பக்காவாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ட்ராமா படி நமக்கு வேற ஒரு குடும்பத்தில் பிறவி எடுக்க வேண்டிய ஒரு கணக்கு இருக்குன்னா அது நடக்கும்போது நடக்கட்டும். நீங்கள் அதை பற்றி மண்டை போட்டு உடைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் கருத்தை என்ன சொல்லணும்னா, இல்லை இதுவும் பாசிபிள் தான், சூட்சும உடலோடு கடந்து கூட போக முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன் அப்படின்னா, நீங்கள் ஏன் நம்புறீங்கன்றது காரண காரியங்களோட போடுங்க. உங்கள் காரணம் என்னன்னு தான் தெரிஞ்சுக்கலாமே. நம்ம வந்து ஒரு புது சேவை ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்க, இப்போ நம்ம வாட்ஸ்அப் குரூப் நிறைய கிரியேட் பண்ணி கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம வந்து வாட்ஸ்அப் சேனல்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம், ராஜயோகா விஸ்வ சேவா அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த சேனல் எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நமக்கு எல்லாம் தெரியும்னா வாட்ஸ்அப் எல்லாருக்கும் யூஸ் பண்ண தெரியாது, சொல்லித்தர வேண்டிய அவசியம் கிடையாது. கீழே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சேட்டுன்னு இருக்கும், அது பக்கத்தில் அப்டேட்னு இருக்கும், அது பக்கத்தில் கம்யூனிட்டின்னு இருக்கும். இந்த அப்டேட்டை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் வாட்டி சேரணும்னு வச்சுக்கோங்களேன், அங்கே சர்ச்னு ஒன்று இருக்கலாம், மேலே போய்ட்டு ராஜயோகா விஸ்வ சேவான்னு போட்டிங்கன்னா அது வந்துடும். நீங்கள் கிளிக் பண்ணி சேர்ந்துக்கலாம். யார் வேணால் உலகத்தில் எங்கேருந்து வேணால் சேர்ந்துக்கலாம். பொதுவாக வாட்ஸ்அப் குரூப்பில் அது நடக்காது. வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு இன்வைட் அனுப்பணும், அப்போ தான் நீங்கள் சேர முடியும். இதுக்கு அப்படி இல்லை, நீங்கள் அப்டேட்டுன்னு கிளிக் பண்ணுங்க, மேலே போய் சர்ச்சில் ஒன்று இருக்கும், அங்கே போய் ராஜயோகா விஸ்வ சேவா, வெறும் ராஜயோகான்னு அடித்தாவே நம்மளுக்கு மட்டும் தான் வருது. இப்போது கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் எப்படின்னா அட்மின் மட்டும்தான் போட முடியும். ஏன் இது விஸ்வ சேவா அப்படின்னு போடுறோன்னா, நம்ம வந்து என்ன போல் வாழ்வு 9 லாங்குவேஜில் பண்ணுறோம். இப்போ இந்த வாணி சேவை வந்து நம்ம 29 லாங்குவேஜ்லையும் பண்ணலான்னு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எல்லா லாங்குவேஜிலும் அது போடும். ஸோ ஏற்கனவே சேவை பண்ணிட்டு இருக்கவங்க இந்த குரூப்பில் மெம்பராக இருக்காங்க. அவங்க வந்து வாணியோட பாயிண்ட்ஸு அது இதுன்னு சொல்லி நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்னோட ஐடியா என்னென்னா, மிக சீக்கிரத்தில் இந்த சேனலில் வந்து ஒரு 1,00,000 பேராவது இருக்கணும் அப்படின்ற ஒரு இது இருக்குது. ஏன்னா சேவை பண்ணுறோம், பெரிய பெரிய லெவல்லே பண்ணுவோமே அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது. அதுக்கான ஒரு சின்ன முயற்சி தான் இது. ஸோ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கல்ல, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் வாட்ஸ்அப் எடுங்க, கீழே வந்து லெஃப்ட் சைடில் வந்து சேட்டுன்னு இருக்கும், பக்கத்தில் அப்டேட்ஸ்னு ஒன்று இருக்கும். அப்டேட்ஸை கிளிக் பண்ணுங்கள். அங்கே சர்ச்னு வருதுல, அங்கே போய் வெறும் ராஜ யோகான்னு அடிங்க, ராஜா ஸ்பேஸ் யோகான்னு அடிங்க, நம்மளுக்கு வந்துடும். ராஜயோகா விஸ்வ சேவான்னு ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டெய்லி நம்ம போடுறதெல்லாம் பார்க்கலாம். முன்னாடி போட்டது கூட உங்களால் பார்க்க முடியும். ஓகே, ஸோ இதெல்லாம் அதனுடைய புது இது ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் தயவு செய்து சேர்ந்துக்கணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.